அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான ஒரு பதிவு நம்ம எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மள பலருக்கும் சில சந்தேகங்கள் வரும். சில நேரங்களில் அல்லாஹ்விற்கு நம்மளை பிடிக்குமா பிடிக்காதா? இந்த சந்தேகங்களுக்கான பதிலை தான் நம்ம இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவு நம்ம எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது நான் சொல்ல போகிற இந்த அடையாளங்கள்லாம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் அல்லாஹுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போது அந்த சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழறவங்களை அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த தொழுகையை நம்ம தூக்கத்தை விட்டுட்டு, மற்றவங்க தூங்கும்போது நம்மோட தூக்கத்தை விட்டுட்டு நம்மளோட முதுகை தூக்கத்தை விட்டு எடுக்கிறோம் இல்லையா, அதற்கு அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான். அல்லாஹ்வுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். இன்னும் இந்த தொழுகையை தொழுறவங்களோட வாழ்க்கையவே அல்லாஹ் வேறு லெவலில் தான் வச்சுருப்பான். இதை சிலர் கண்கூட உணர்ந்திருக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை இன்றையிலிருந்து நீங்கள் விடாமல் தொழுதுட்டு வாங்க. அல்லாஹ்விற்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அல்லாஹுக்கு நம்மளை பிடிச்சிட்டா என்ன கிடைக்கும் தெரியுமா? இந்த உலகத்தில் நம்ம கேட்கக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். மறுமையில் நம்ம எதிர்பார்க்காத, நம்மளோட அறிவுக்கு எட்டாத ஒரு சொர்க்கத்தில் ஒரு இடத்த நமக்கு கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை நமக்கு மறுமையில் கொடுப்பான். எவ்வளோ சிறப்பு பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத் தொழுகையை நம்ம வழக்கமாக தொழக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது இரண்டாவதாக மிக எளிமையான ஒரு அமலுக்கு அல்லாஹ் நம்மளை நேசிப்பானாம். அதுதான் சூரா இஹ்லாஸ். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து சொல்கிறாங்களாம், இன்னொரு சஹாபி அவங்க தொழுகையை முடித்த உடனே இந்த சூறாவை ஓதுறத வழக்கமாக்கிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரசூல்லா அந்த சஹாபி அவங்க கிட்ட போயிட்டு, நீங்கள் இந்த சூறாவை இப்படி தொழுகை முடித்த உடனே ஓதுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்கிறாங்க, இந்த ஒரு சூறாவில் அல்லாஹினுடைய தன்மை இருக்குது, அவன் எப்படிப்பட்டவன்கிற தன்மை இருக்குது, அதனால் நான் இந்த சூறாவை ஓதி என்னோடய தொழுகையை நான் நிறைவு செஞ்சால் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே ரசூல்லா சொன்னாங்களாம், அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லி. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். எனவே இந்த சூறாவை நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது மூன்றாவதாக திருக்குர்ஆனை ஓதக்கூடியவங்களை அல்லாஹ் நேசிக்கிறானாம்.
ஏன்னா குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ் நம்மோட பேசுகிறான். ஆனால் இது நம்மள பலருக்கும் தெரியாது. இன்னும் அந்த வார்த்தைகளை படித்து உணர்ந்து அதன்படி நம்மோட வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா இவ்வுலகமும் நமக்கு சொர்க்கம்தான், இன்னும் மறு உலகமும் நமக்கு சொர்க்கம்தான். எனவே இந்த குர்ஆன் ஓதுறத நீங்கள் விட்டுறாதீங்க. அல்லாஹ் உங்களோட பேச நீங்கள் அனுமதி கொடுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை நம்ம எல்லோருமே ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். ஒரு வரியவாவது நம்ம தினமும் அதிகப்படுத்தணும். நபி அவங்க காலத்தில் ஒரு சஹாபி அவங்க இருந்தாங்களாம். அவங்க குர்ஆனை எப்பவும் ஓதிக்கிட்டே இருப்பாங்களாம். உடனே அந்த சஹாபி அவங்க கிட்ட நபி அவங்க போய் சொல்கிறாங்களாம், ஏன் இந்த அளவு நீங்கள் வந்து குர்ஆனை நீங்கள் வந்து அதிகப்படுத்துகிறீங்க அப்படின்னு. அப்போது அந்த சஹாபி அவங்க சொன்னாங்களாம், குர்ஆன் ஓதனா மட்டும்தான் என்னுடைய உள்ளத்தில் நிம்மதி கிடைக்குது, அதனால தான் இந்த குர்ஆனை நான் அதிகமாக ஓதுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதற்கு நபி அவங்க சொன்னாங்களாம், நீங்கள் குர்ஆன் ஓதுறத நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் வஹி மூலமாக அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதற்கு அந்த குர்ஆன் ஓதக்கூடிய சஹாபி அவங்க சொன்னாங்களாம், என்னுடைய பெயரை அல்லாஹ் சொன்னானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஆம், அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எனவே குர்ஆன் ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹினுடைய பிரியத்திற்கு ஒரு அடையாளம். அடுத்தது, நம்மோட நல்லமல்களை நம்ம நாளுக்கு நாள் அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அது தொழுகையாக இருந்தாலும், ஒரு தஸ்பீகாக இருந்தாலும், குர்ஆன் ஓதுறதா இருந்தாலும், தர்மம் செய்யறதா இருந்தாலும், நம்மோட குணங்களை அழகுபடுத்துறதா இருந்தாலும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு சிறிய ஒரு அமலையாவது நீங்கள் சேர்த்து செஞ்சுட்டு வாங்க. அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். இந்த அடையாளம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் அமல் செய்யறதுல ஆர்வம் இருக்கோ நிச்சயமாக நீங்கள் எல்லோருமே சந்தோஷப்படுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். அடுத்தது ஒரு அடையாளம், அல்லாஹ் யாருக்கு நல்லமல்கள் செய்யறதுலையே மௌத்தை கொடுக்கறானோ அவங்கள அல்லாஹ் நேசிக்கிறான். சிலரெல்லாம் தொழுகும் போதே அல்லாஹ் மௌத்தை கொடுப்பான், சிலர் சுஜூதில் இருக்கும்போது அல்லாஹ் மௌத்தை கொடுத்துருவான். இது போல் நல்லமல்கள் செய்யும்போது யாருக்கு மௌத்து ஏற்படுதோ அவங்கள அல்லாஹ் நேசிக்கிறான். அடுத்த அடையாளம், அல்லாஹுவை நாம் பார்க்க விரும்பணும் அப்படின்னா அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான். இது நம்மள எத்தனை பேர் நம்ம பண்ணுறோம்? அல்லாஹுவை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை நம்மள எத்தனை பேருக்கு இருக்குது?
சிலருக்கு தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம நேசிக்கக்கூடியவங்கள தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு விரும்புவோம். ஆனால் அல்லாஹ்வை பார்க்க நம்ம விரும்ப மாட்டோம். ஏன்னா அல்லாஹ் சொல்கிற வழிமுறையில் நம்ம வாழலையே, அல்லாஹ்கிட்ட நம்ம என்ன பதில் சொல்வோம்? அல்லாஹுக்கு பிடிச்ச முறையில் நம்ம வாழ்ந்தால் மட்டும்தான் அல்லாஹுவை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை கூட நம்மோட உள்ளத்தில் வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவாவது நீங்கள் பாவத்தை விட்டுட்டு நீங்கள் நல்ல அமல்கள் செய்ய தொடங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹுவை பார்க்கணுங்கிற ஆசை ஒவ்வொரு முஃமினுக்குமே வரும். எனவே அல்லாஹுவை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையும் ஒரு அல்லாஹ்வினுடைய பிரியத்திற்கான அடையாளம் அப்படின்னு ஹதீஸ்களில் சொல்லப்படுது. அடுத்த அடையாளம், யார் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறாங்களோ, இஸ்திக்ஃபாரை நாளுக்கு நாள் அதிகப்படுத்துகிறாங்களோ அவங்கள அல்லாஹ் நேசிக்கிறானா, அல்லாஹ் விரும்புகிறான் அவங்கள. யாரெல்லாம் இஸ்திக்ஃபார் செய்கிறீங்களோ நீங்கள் எல்லோருமே சந்தோஷப்படுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு முறை சொன்னாலே அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்கள் அருகில் வந்து உட்காந்துக்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்க. அடுத்தது, நம்ம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொரு பொருட்களையும் அல்லாஹ்விற்காக நேசித்தோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் நம்மளை விரும்புகிறானா. இது எவ்வளவு சிறப்பு பாருங்க. எனவே நீங்கள் எந்த செயலை செஞ்சாலும் சரி, அல்லாஹ் உனக்காக தான் நான் இதை செய்கிறேன். நீங்கள் ஒருத்தர் மேலே அன்பு வைக்கிறீங்களா, அல்லாஹ் உனக்காக தான் அன்பு வைக்கிறேன், அல்லாஹ்வே உனக்காக தான் நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பொறுப்பை விட்டுருங்க. அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய அடையாளங்கள் இருக்கிறவங்க எல்லோருமே முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுங்க. இதில் சொல்லக்கூடிய அடையாளங்கள் யார்கிட்டையும் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் அதிகப்படுத்துங்க, நல்லமல் செய்யுங்க, அல்லாஹ்வின் மீது அன்பு கொள்ளுங்க, அல்லாஹ்வை பார்க்கணுங்கிற பிரியத்தோடு நீங்கள் நல்லமல்கள் செய்யுங்க, இன்னும் குர்ஆனை ஓதுங்க, தௌபா செய்யுங்க, இன்னும் அல்லாஹ்விற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் நிச்சயம் நம் அனைவரையுமே அல்லாஹ்விற்கு பிடித்த அடியாராக மாற்றணும். அல்லாஹ்வினுடைய அன்பை நம்ம அடையணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்களை நம்ம அடையணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அல்லாஹ்வினுடைய அன்பை அடையணும் அப்படிங்கிற ஆசை நம்மள பலருக்கும் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே அல்லாஹுவை அதிகம் விரும்புங்க. அல்லாஹ் உங்களை விரும்புவான், இரு உலகிலும் உங்களை சிறப்பாக வச்சுருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அடியாராக நம் அனைவரையுமே அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.